நாலு மாதத்தில் வந்து எப்படியும் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு கம்ப்ளைண்ட்டாவது சரி பண்ணியிருப்போம். அதாவது நீங்கள் லைட்டு, தண்ணி வரலை, தண்ணி பைப்பு லீக் ஆகுது, அல்லது வந்து சாக்கடை சரியாக க்ளீன் பண்ணலை, இந்த குப்பை அன்னைக்கு இங்கே எடுக்கலை, இது மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் உடனே உடனே அட்டன் பண்ணிடுறோம். இது மாதிரி விஷயங்கள் இம்மிடியேட்டாக. ஒரு சில பேர் போடுவாங்க, எங்கள் வந்து மண் ரோடாகவே இருக்குது பத்து வருஷமாக, நீங்கள் வந்து இதுக்கு ரோடு வேணும் அப்படின்னு சொல்லி வந்து போடும்போது அதை நான் போய் நேரில் பார்த்துட்றேன். நான் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, திருச்செங்கோட்டில் இருக்கும்போது காலையில் வந்து ஏழுலேருந்து ஒன்பது வரைக்கும் ஒவ்வொரு வார்டாக வந்து வீதி வீதியாக நடக்கிறேன். நடந்து இது மாதிரி குறைகள் வருது இல்லையா, அதை போய் நேரில் பார்த்துட்றேன். அந்த டூ ஹவர்ஸ் மார்னிங் வந்து வாக்கிங்க்கு பதிலாக அங்கே நடந்துடும். ஸோ அப்போ அப்போ மக்களை சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பும் கிடைச்சிருது. அதனால் வந்து இது அந்த சிஸ்டம் வந்து கரெக்டாக போகிறதுனால எனக்கு வந்து இப்போ இந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ண முடியுது. நார்மலாகவே எனக்கு வந்து இந்த குவாலிட்டி கம்மியாக பில்டிங் கட்டினாங்க இல்லை ரோடு போட்டாங்கன்னா கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்யும்.
ம். இல்ல.